Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் மேக் பண்ண கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. திரையில நீங்க பார்க்கக்கூடிய தி அப்படிங்கிற எழுத்து தான் அந்த முதல் எழுத்து. எளிமையா இருக்கணும் அப்படிங்கிறதுனால கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த குறிப்பு, இது ஒரு நட்சத்திரம். இது ஒரு நட்சத்திரம். இது ஒரு நட்சத்திரத்தின் பெயர். தீயில ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இறுதி எழுத்தையும் உங்களுக்கு எளிமையா இருக்கணுங்கிறதுனால நான் சொல்றேன். ரை அப்படிங்கிற எழுத்துல முடியக்கூடிய ஒரு நட்சத்திரத்தின் பெயர். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.